ஹாய் எவ்ரிஒன், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்கியூஎல் ஆப்ரேட்டர்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஆப்ரேட்டர்ஸில் மொத்தம் நாலு டைப் இருக்குது: Arithmetic, comparison, logical and special. So அந்த மாதிரி இந்த நாலு ஆப்ரேட்டர்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு ஆப்ரேட்டரும் ஒவ்வொரு விதமான செயல்களை செய்கிறதுக்காண்டி இதை வச்சுருக்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா Arithmetic ஆப்ரேட்டர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த plus, minus, multiplication, divide, modular, so இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாமே யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு தெரியும் இல்லையா, நீங்கள் வந்து ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னா ஈக்குவல் டு டூ அப்படிங்கிற ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இந்த இது யூஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம நார்மல் யூஸ் பண்ணுற மேக்ஸில் மாதிரி தான் ஃபோர் மைனஸ் டூ அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா ஈக்குவல் டு உங்களுக்கு டூங்கிற ஆன்சர் வரும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்பிளிஃபிகேஷன் மேத்தமெட்டிக்கல் இதை பண்ணுறதுக்கு நம்ம இந்த இது யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரிமைனிங் உள்ளதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது நீங்கள் ஒரு எஸ்கியூலோட பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா? இப்போ செலக்ட்டு ஃபோர் மைனஸ் ஃபைவ்னு கொடுத்து ஃப்ரம் டியூவல்னு போடலாம். I think இந்த டியூவல் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். Okay, let me check it. Yeah, work ஆகுது. ஸோ மைனஸ் ஒன்று வருது. ஸோ இதை ப்ளஸ்ன்னு போட்டிங்க அப்படின்னா என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ஸோ ப்ளஸ் வருது. ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ் அது இது பண்ணிக்கிட்டே இருக்குது. ஆஸ் ஏ ஆட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ டூ மைனஸ் ஒன்று அஸ் மைனஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க. சும்மா ஷார்ட் ஃபார்ம் இல்லை சப் சப்ட்ராக்ஷன் ஷார்ட் ஃபார்மில் கொடுத்துக்கோங்க. டூ இன்ட்டு ஃபைவ் அப்படின்னு கொடுத்துட்டு அஸ் ஏ மல்டி அப்படின்னு கொடுத்துக்கலாம். மல்டிப்ளிகேஷன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஷார்ட் ஃபார்ம்லாம் கொடுத்துருக்குறேன். சிக்ஸ் டிவைடட் பை டூ அப்படின்னு கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஆப்ஷன் இருக்குது, மாடலர் இருக்குது. ஸோ இது வந்து மேக்ஸிமம் ரிமைண்டர் தான் நம்ம கொடுக்கும். அஸ் மாட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து வச்சுக்கலாம். ஆக்சுவலாக மாடுங்கிறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ நம்ம அந்த வேர்டை யூஸ் பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஆப்ரேஷன்ஸ்க்குள்ள இருக்க சிம்பிளையும் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட ரிசல்ட் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, சம்திங் யாராவது என்ன யூஸ் பண்ணோம். ஓகே, you have no syntax error. என்ன வருது? Near add. Okay, so ஆடுங்கிறதே ஒரு ஃபங்க்ஷன் தான். அப்படிங்கும்போது அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ வருதா அடிஷன் நாலு அஞ்சையும் கூட்டினா ஒம்பது, ரெண்டுலேருந்து ஒன்று போச்சுன்னா ஒன்று, ரெண்டையும் அஞ்சையும் ம மல்டிப்ளிகேஷன் பண்ணால் பத்து. இதை டிவைட் பண்ணனா ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது அப்படிங்கிறது இங்கே காட்டும். ஸோ அந்த ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குங்கிறத மேலே காட்டுச்சு, கீழே வந்து ரிமைண்டரை காட்டும். ஸோ ரிமைண்டர் ஜீரோ. இப்போ இதுவே வேறு நம்பர் போட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபோர்னு போட்டிங்கன்னா ரிமைண்டர் வந்து டூன்னு வரும்.
த்ரீ, அதுதான். ஸோ அவ்வளோதான். ஸோ அந்த ஆப்ரேட்டர்ஸ்லாம் என்னத்துக்கு அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் மெமரைஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா comparison operator. So comparison operator அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த equal, greater than, less than, greater than or equal to, less than, less than or equal to, so இந்த மாதிரி உள்ளதை தான் வந்து அந்த மாதிரி வரும். இதில் இன்னொன்று இருக்குது not equal to, இந்த சிம்பிள் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா இந்த ஆச்சரியக்குறி போட்டு ஈக்குவல் டு போடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து கம்பேரிசன் ஆப்ரேட்டர். இது ஒரு வேல்யூவை இன்னொரு வேல்யூவோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்ம காட்டும். நம்ம எந்த லாஜிக் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல லாஜிக் சாட்டிஸ்ஃபைட் ஆச்சுன்னா நமக்கு தகுந்த ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஏதாவது ஒரு இதை எடுத்துக்கிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பேமெண்ட் டேபிள் எடுத்துக்கிடுவோம், இல்லை ரெண்டல் டேபிள் எடுப்போம். ரெண்டல் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? Okay, select star from rental அப்படிங்கிற டேபிள் வந்து என்ன வேல்யூஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம கம்பேர் பண்ணி ஏதாவது கொடுக்க முடியுதா நம்ம பார்ப்போம். என்னாச்சு? ஆக்சுவல் ஸ்பெல்லிங் தப்பு. ஓகே, ஸோ இப்போ ரெண்டல் செக் பண்ண போகிறோம். ரெண்டல் என்ன இருக்குது? Inventory I D, customer I D, staff I D, rental date. So இதில் பேமெண்ட் எதுவும் இல்லை. பட் என்ன பண்ணலாம், அந்த கஸ்டமர் ஐடி சூஸ் பண்ணி நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் எங்கே யூஸ் பண்ணணும்னா இந்த மற்ற ரிமைனிங் ஆப்ரேட்டர்ஸ் எல்லாமே என்னென்னா மோஸ்ட்லி வேர் கிளாஸ் இந்த அரித்தமெட்டிக் ஆப்ரேட்டர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு இந்த செலக்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கு உள்ளே எழுத முடியும். ஆனால் வேர் கிளாஸ்லையும் போடலாம். ஆனால் அந்த சினரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அடி வாங்கும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம இதை வேர் கண்டிஷனில் போட வேண்டாம். பட் ரிமைனிங் உள்ள மூணுமே வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேர் கண்டிஷனில் எழுத முடியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் எங்கே இருக்குது அந்த இந்த இருக்குது ரெண்டல் இங்கே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வேர் கிளாஸ் எழுத போகிறோம். ஸோ வேர் கிளாஸில் என்ன பண்ண போகிறோம்னா கஸ்டமர் ஐடி வந்து ஈக்குவல் டு ஒன் தேர்ட்டி சிக்ஸ்னு ஒன்று இருக்குது, ஒன் தேர்ட்டின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த கஸ்டமர் ஐடியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஈக்குவல் ஆப்ரேட்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ அப்படி யூஸ் பண்ணும்போது இந்த கஸ்டமர் ஐடி ஒன் தேர்ட்டியில் உள்ள ரெக்கார்டு அத்தனையும் வருது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த கஸ்டமர் மட்டுமே இருபத்தி நாலு டைம் ரெண்ட் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்ட் ரெண்டலுக்கு ஏதோ பண்ணியிருக்காங்க. அது ஹவுஸாக இருக்கலாம், காராக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஹோட்டலில் ரூம் புக் பண்ணிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது அவங்களுக்கு தேவையான இதை ரெண்டலுக்கு எடுத்து வந்துருக்கலாம். ஸோ அந்த பேஸ் படி இருபத்தி நாலு டைம் அந்த ஒன் தேர்ட்டிங்கிற கஸ்டமர் வந்து உள்ளே வந்து யூஸ் பண்ணியிருக்காப்ல. சரிங்களா? இப்போ இந்த இதை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆப்ரேட்டர் பார்ப்போமா? இப்போ செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் இந்த ரெண்டல் இதே எடுத்துக்கிடுவோம், வேர் அதே கஸ்டமர் ஐடியை எடுத்துக்கிடுவோம், கஸ்டமர் அண்டர்ஸ்கோர் ஐடி. இப்போ வந்து ஒன் தேர்ட்டிக்கு மேலே உள்ளவங்களை ஃபுல்லாக கொண்டா அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா?
ஸோ ஒன் தேர்ட்டிக்கு மேலே உள்ளவங்களாம் கொண்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் இருக்க நம்பர்ஸ் எல்லாம் அந்த கஸ்டமர் ஐடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூற்றி முப்பதுக்கு மேலே தான் இருப்பாங்க. சரி, இப்போ ஒரு நானூற்றி முப்பதுன்னு போடுவோமா, எவ்வளோ ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம வேலிடேட் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அப்போவுமே இவ்வளோ வருது. ஓகே, இப்போ இதை அறநூறுன்னு மாற்றி பார்ப்போம். கஸ்டமர் ஐடி அறநூறுக்கு மேலே போச்சுன்னா எவ்வளோ கணக்கு வராங்கன்னு பார்ப்போம். Zero return found. So அப்போ இதை அஞ்சுன்னு மாற்றிடுமா, ஐநூற்றி முப்பதுன்னு போட்டால் எத்தனை பேர் வருவாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஐநூற்றி முப்பதுன்னு போட்டால் இதுலேயே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ இதை வந்து லெஸ் தென் செக் பண்ணி பார்ப்போம். லெஸ் தென் செக் பண்ணி பார்த்தா லெஸ் தென் ஒன் தேர்ட்டியை போட்டோம்னா அதுக்கு எவ்வளோ ரெக்கார்ட்ஸ் வருதுன்னு பார்ப்போம். ஸோ முதல்ல கிரேட்டர் தென் செக் பண்ணோம், இப்போ லெஸ் தென் செக் பண்ணுறோம். லெஸ் தென் செக் பண்ணால் உங்களுக்கு அதுலேயுமே மூவாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு ரெக்கார்ட்ஸ் இருக்குது. இப்போ கஸ்டமர் ஐடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பதுக்கு கீழே, அதாவது ஜீரோலேருந்து ஒன் டுவெண்ட்டி நைன் வரைக்குள்ள ரெக்கார்ட்ஸ் ஃபுல்லாக இது காமிச்சிடும். அதுக்குள்ளே உள்ள கஸ்டமர் ஐடிஸை ஃபுல்லாக அங்கே லிஸ்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம கீப் பண்ணிக்கிறோம், பின்னாடி ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ அடுத்து என்ன இருக்குது, less than or equal to. So இந்த மாதிரி இப்போ இதில் வந்து போட்டோம் அப்படின்னா, இதில் வந்து ஈக்குவல் டு போட்டோம், greater than or equal to இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா, இப்போ ஒன்னுலேருந்து நூற்றி முப்பதுக்குள்ளே உள்ள ஆன்சர் வரும். இப்போ இதை வந்து நான் ரெண்டுன்னு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே பதினாறாயிரம் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ம் ஆக்சுவலாக முன்னாடி வரும். ஓகே, ஸோ கஸ்டமர் ஐடி ரெண்டு ஐடி பெருசாக மாற்றி கொடுத்துட்டேன். எப்படின்னா தான் ரெண்டு ஈக்குவலாக இருக்கணும், இல்லை அதுக்கு கீழே உள்ளதாக இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து ரெண்டு ஒன்று மற்றும் ரெண்டு இந்த கஸ்டமர் ஐடி தான் இருக்கும், வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுக்கு சின்னதாக இருக்குங்கிற மாதிரி ஏதாவது கொடுங்க அப்படின்னு பார்த்தோம், ரெண்டுக்கு சின்னதாக இருக்க மாதிரி சொல்லுவோம். அப்போ தான் இதுதான் கொஞ்சம் வேலிட் ரீசனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று மட்டும் தான் வருவாங்க. ஏன்னா ஜீரோங்கிறது கஸ்டமர் ஐடியில் மைனஸ்ல எந்த கஸ்டமர் ஐடி இல்லை. ஸோ ரெண்டுக்கு கீழே உள்ளது மட்டும்தான். ஸோ நீங்கள் அதனால் கொடுக்கும்போது கொஸ்டின்ஸை வந்து நல்லா யோசிச்சு கொடுங்க. அவங்க வந்து லெஸ் தென் டூ அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்களா, இல்லை லெஸ் தென் ஆர் ஈக்குவல்ட்டா, அந்த மாதிரி என்ன மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஆன்சர் கொடுக்குற மாதிரி வரும். சரிங்களா? இப்போ ரெண்டுக்கு கீழேன்னு கொடுத்தாச்சு. இப்போ ஒரு பர்டிகுலர் நம்பருக்கு மேலே ஐநூற்றி முப்பது ஐநூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற ஒரு நம்பர் கொடுத்துக்குவோம். ஸோ ஐநூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு மேலே இல்லை அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற நம்பரை மட்டும் கொடு அப்படின்னு சொன்னோம்னா ஆயிரத்தி எழுநூறு பேர் வராங்க. இப்போ அதிகபட்ச நம்பர் என்னன்னு பார்ப்போம். தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி மூணு இருக்குது, தொண்ணூத்தொம்பது இருக்குது. ஸோ இப்போ தொண்ணூத்தெட்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூத்தெட்டும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தான் அங்கே ஷோ ஆகும். சி கஸ்டமர் ஐடி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது ரெண்டு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் இன்னும் மிச்சம் இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா not equal to. இப்போ ஆனால் கொடுத்தாலும் not equal to கொடுத்தா எல்லாமே வந்துருமே.
ஓகே, கொடுப்போம், வேறு என்ன பண்ணுறது. Not equal to ஒன்று அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஒன்றாவது கஸ்டமர் ஐடியை தவிர இப்போ சில பேர் சொல்லுவாங்க எனக்கு இந்த அஞ்சாம் நம்பர் மட்டும் வேண்டாம், மித்த எல்லாத்தையும் எனக்கு காட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா மொத்த ரெக்கார்டுமே இங்கே வந்துடும். இந்த கஸ்டமர் ஐடியில் எல்லாமே இருக்கும். நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் அப்படிங்கிற கஸ்டமர் மட்டும் இருந்திருக்கவே மாட்டாங்க. ஸோ இப்போ இதோட ரிசல்ட் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். பதினாறாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு, பதினாறாயிரத்தி சாரி பதினாறாயிரத்தி பன்னெண்டு அப்படிங்கிறது அதோட ரிசல்ட்டு. சரி, இப்போ நம்ம நாட் ஈக்குவல்ல இந்த ஃபர்ஸ்ட் மெத்தடில் பார்த்தோம். இதில் இன்னொரு மெத்தடும் போடலாம். அந்த ரிசல்ட்டை மட்டும், நம்பரை மட்டும், கவுண்டை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் ஆப்ரேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம மேலே உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடு பண்ணும்போது கொடுத்தது தான். ஸோ இந்த மாதிரி ஆச்சரியக்குறி போட்டு ஈக்குவல் போட்டிங்க அப்படின்னா இதுவும் not equal தான். மேலே எவ்வளோ ஆன்சர் வந்துச்சோ அதே ஆன்சர் இங்கேயும் வரும். ஏன்னா இதுவும் not equal தான். சி, இது வந்து இந்த கிரேட்டர் than or less than அப்படிங்கிற சிம்பிள் போட்டோம். இது வந்து இந்த ஆமசன் சிம்பிள், சாரி இது என்ன ஆமசன் ஆச்சரியக்குறி வந்து ஈக்குவல் டு இந்த சிம்பிள் போட்டாலும் உங்களுக்கு not equal டுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு அரித்மெட்டிக் ஆப்ரேட்டரும் கம்பேரிசன் ஆப்ரேட்டரும் பார்த்தாச்சு. ஸோ நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ரிமைனிங் உள்ள டூ ஆப்ரேட்டர்ஸ், லாஜிக்கல் ஆப்ரேட்டரும் ஸ்பெஷல் ஆப்ரேட்டர்ஸும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா இது வந்து மெமரைஸ் ஆகும். மனசில் எந்த அளவுக்கு நிற்கிதோ இந்த மாதிரி லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் உங்களுக்கு வந்து ஃபெமிலியாரிட்டி ஆகும். இந்த கூட்டல் கழிச்செல்லாம் நீங்கள் ரெகுலர் லைஃப்பில் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு கடைக்கு போனால் ஒரு டீ குடிச்சா கூட நீங்கள் வந்து அதை கூட்டி கழிச்சு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. சரிங்களா? ஸோ அதனால் அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர்ஸ் வந்து நீங்கள் அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் உங்களுக்கு இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பட் கம்பேரிசன் ஆப்ரேட்டர் இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலே உங்களுக்கு இந்த டே டேட்டாபேஸ் வந்து டிஃபால்ட்டாகவே உள்ளே இருக்கும். இந்த சிஸ்டும் இந்த சைலா அப்படிங்கிற டேட்டாபேஸும் உள்ளே இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஆரக்கிள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயே வந்து உங்களுக்கு ஹெச்ஆர் டேபிள் வந்து ஃப்ரீயாக அன்லாக் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி கூட என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க, ஒரு லைக்கை போட்டு விடுங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். இது இது எனக்கு புரியலை, இல்லை இது புரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லை ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு டாபிக் வேணும்னா சொல்லுங்கள், நான் அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். சரிங்களா? ஏதாவது டவுட்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். Okay, thank you all, bye.